கீழடி இருக்கு, அந்த இடத்துல ஒரு பெரிய தொன்மையான மொழி கல்வெட்டெல்லாம் கிடைக்குதுன்னு அதை முதல்ல மூடுன்னு அவசரப்பட்டது யாரு? பிஜேபி ஆட்சி தான். யார் அதை தோண்டினாங்கன்னு கேட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் தூக்கி அசாம்ல தூக்கி போட்டாங்க. அப்ப ஏன் வந்து அதை மூடணும்னு சொல்றாங்க அப்படின்னா,
இல்ல, ஆனா பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா, திருக்குறளை மதிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து தமிழ் மொழியை வந்து கொண்டாடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க வந்து பண்ணிட்டு தானே இருக்காங்க. எப்படி தமிழுக்கு எதிராக இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
மணியரசன் ஐயா அடிக்கடி சொல்லுவார், இது வந்து ஒரு உத்தி, இது திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு சொல்லுவார். கிட்ட வர வச்சு கட்டி தழுவுற மாதிரி கட்டி தழுவி அப்படியே கழுத்தை நெரிச்சு கொண்டு வருது. இப்படித்தான் மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டையும் தமிழரையும் இது தனித்த மரபா இருக்கு பாருங்க இந்த தமிழினம். இதை வந்து சிதைப்பதற்காகத்தான் இதெல்லாம் ஆதரிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர, இப்ப உண்மையிலே இதை உயர்த்தணும்னு பாடுபடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் வேலை அவங்க என்ன செய்யணும்னா, தமிழை ஆட்சி மொழியாக, இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்கணும். ரெண்டாவது வந்து தமிழகத்துக்கு எடுத்த உடனே 25,000 கோடி, தமிழ்நாட்டுக்கு அதுல 5ல ஒரு பங்கு 5,000 கோடி. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டு தமிழர்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக தான் தொடர்ந்து நடத்துறாங்க.
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருணபாரதி அவர்கள் சந்தித்து அமித்ஷா தமிழிசை விவகாரம் குறித்து பேச போறோம். சார் அமித்ஷா வந்து தமிழிசையை பார்த்து கண்டிச்சதாகவும் அது வந்து பல சர்ச்சைகள் விவாதங்கள் போயிட்டு இருக்கு.
வணக்கம்.
அதாவது அந்த வீடியோவில் வந்து அவர் கண்டிக்கிற மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டு ஏற்கனவே வி.கே. பாண்டியன் குறித்து அமித்ஷாலாம் ஏற்கனவே ரொம்ப இதாக பேசியிருக்காரு. ஒரிசால வந்து ஒரிசா மக்கள் ஆளுறான்னு சொல்லிட்டு. இந்த போக்கு, அதாவது அமித்ஷாவின் இந்த போக்கு வந்து எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
பாஜக தலைமை என்பது தொடர்ந்து ஒரு ஆரிய தலைமை, ஒரு ஆரிய பிராமணிய தலைமை தான் அது தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியது. அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு தமிழின எதிர்ப்பு, தமிழர் எதிர்ப்பு என்பது இயல்பாகவே இருக்குது. ஏன்னா அவங்க ஊறக்கூடிய சித்தாந்தம் ஆரியத்துவா என்பதும் அப்படியான சித்தாந்தம், அதில் வரக்கூடிய நபர்களும் அப்படியானவர் தான் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து தமிழர்கள் மீதான ஒரு வெறுப்பை கக்கக்கூடிய வேலையை பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, பாஜக கட்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ஒரிசாவில் போய் வி.கே. பாண்டியன் எதிராக ஒரு தமிழர் ஒரிசாவை ஆளணுமா அப்படின்னு அவர் ஒன்றும் ஆள போகிறதெல்லாம் கிடையாது. உண்மையான முதலமைச்சர் அங்கே நவீன் பட்நாயக் தான், அவர் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு. இவர் உதவி செய்கிறார், ஏதோ போயிட்டு அங்கே இருந்துட்டு உதவி செய்கிறார். அதை ஒரு பிரம்மாண்டமாக்கி தமிழர்கள் மேலே ஒரு வெறுப்பை கக்கிட்டு, அதுவும் தமிழ்நாட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அந்த பிரச்சாரம்லாம் தொடங்குது. அதுக்கு முன்னால் வரைக்கும் அதெல்லாம் பேசலை. இதெல்லாம் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு பிரச்சாரத்துக்கு முன்னாலேயே நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு இன்னும் கீழே போயிருக்கும் வாக்குகள். அதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு தான் முதல்ல தமிழ்நாட்டு எலெக்ஷனை வச்சு அதை அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப அதை செய்கிறாங்க. இப்போ ஒரு தமிழர் எதிர்ப்பு அங்கே வெளிப்படுத்துகிறாங்க. அதே தமிழர் எதிர்ப்பு என்பது தான் அவர் தமிழிசையை கண்டிக்கிற துணியிலையும் தெரியுது. இப்போ இதே துணியில் வந்து அவர் வந்து நிர்மலா சீதாராமனை வெளியில வந்து கண்டிச்சிருவாங்களா?
வெளியே வந்து இந்த மாதிரி கண்டிச்சிட முடியுமா? நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய அலுவலகத்தில் வச்சு பேசும்போது அது ஒரு பொது விவாதமெல்லாம் ஆகாதாங்க, ஏதோ பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆகும். பொது வெளியில வந்து அதுவும் தமிழிசை வந்து ஒரு அந்த பிஜேபி கட்சியில இருந்தாலும் கூட அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் அரசியல் ஆளுமையாக வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, புதுச்சேரியில் ஆளுநராக இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வகையில் ஒரு மதிப்பு பெற்றக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்கள வந்து ஒரு ஒரு தமிழின வெறுப்போடு அவர் பொது வெளியில் அப்படி கண்டிச்சது என்பது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அது வந்து அந்த தமிழின வெறுப்பு என்பதுதான் இந்த வகையில் வெளிப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம்.
இல்லை, ஆனால் பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா, திருக்குறளை மதிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து தமிழ் நாங்கள் வந்து தமிழில் மதிக்கிறதா இருக்கட்டும், தமிழ் மொழியை வந்து கொண்டாடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க வந்து பண்ணிட்டு தானே இருக்காங்க. எப்படி தமிழுக்கு எதிராக இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் மணியரசன் ஐயா அடிக்கடி சொல்லுவார், இது வந்து ஒரு உத்தி, இது ஆரிய உத்தி, இது திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு சொல்லுவார். திருதராஷ்டிர ஆலிங்கனம்னா திருதராஷ்டிரன் என்பவருக்கு கண்ணு தெரியாது. அதனால் அவர் எதிரியை கொல்லணும் அப்படின்னா கண்ணு தெரியாத எதிரியை, கண்ணு தெரியாதுல்ல, அதனால் எப்படின்னா அவர் கிட்ட வர வச்சு கட்டி தழுவுற மாதிரி கட்டி தழுவி அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்றுது. இப்படித்தான் மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டையும் தமிழரையும் புகழும் போது பார்க்கணும் அப்படின்ட்டு ஐயா மணியரசன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. நாம வந்து தருண் விஜய்னு ஒருத்தர் திருக்குறளை எடுத்துட்டு தமிழ்நாடு முழுக்க சுத்தும் போதே நாம சொன்னோம், இவர்கள் திருக்குறளை வந்து உயர்த்தி பேசுவதற்காக பிடிக்கல, இதை அழிப்பதற்காக பிடிக்கிறாங்க. அதனாலதான் உடனே திருவள்ளுவருக்கு காவி போட்டாங்க, அடுத்தது வள்ளலாருக்கு காவி போட முயற்சி பண்றாங்க. அப்ப தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ்நாட்டு இலக்கியங்கள் இதெல்லாமே பார்த்தோம்னா ஒரு தெளிந்த மரபுல ஆரியத்தை வீழ்த்தக்கூடிய சிந்தனைகளோடு தான் இருக்கு. இதை எப்படி அழிக்கிறது என்பதை திட்டமிடுவதற்காகத்தான் இதுவும் எங்களது தான். திருக்குறள் வந்து ஆரிய கருத்துக்களை கொண்டதுன்னு நாகசாமி ஒருத்தர் வச்சு நூல் எழுத வச்சாங்க. திருக்குறள்ல மற்ற சங்க இலக்கியங்களையும் ஆரிய கருத்துக்கள் இருக்கு அப்படின்ட்டு தொடர்ந்து பேச வச்சாங்க. இப்போ ஆளுநர் RN Ravi அதற்கு கூட்டம்லாம் போட்டு ஆதரிச்சு எழுதிட்டு இருக்காரு. இப்போ இந்த மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க தனித்த மரபா இருக்கு பாருங்க இந்த தமிழினம், இதை வந்து சிதைப்பதற்காகத்தான் இதெல்லாம் ஆதரிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர உண்மையிலே இதை உயர்த்துவதற்கு இல்லை. இப்போ உண்மையிலே இதை உயர்த்தணும்னு பாடுபடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் வேலை அவங்க என்ன செய்யணும்னா தமிழை ஆட்சி மொழியாக, இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்கணும், முதல் வேலை. ரெண்டாவது வந்து பகவத்கீதை கிடையாது, இந்தியாவுடைய தேசிய நூல்னு திருக்குறள் அறிவிக்கணும். அதெல்லாம் செஞ்சிருவாங்களா? ஹரித்வாருக்கு போன திருவள்ளுவர் சிலையை வந்து திறக்க மாட்டோம்னு மூடி வைத்திருந்த இனவெறி கொண்ட கும்பல் தான் இந்திக்கார கும்பல். கர்நாடகத்தில் எப்படி கன்னட இனவெறியர்கள் திருவள்ளுவர் சிலை மூடி வச்சிருந்தாங்களோ அதுபோல தான் இந்திக்காரங்க வந்து திருவள்ளுவர் சிலையெல்லாம் இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இனவெறியோட நடந்து கொண்டவர்கள். அப்படி இனவெறியோட தான் தமிழ்நாட்டில் தமிழர்களை இன்னைக்கும் இந்திக்காரங்க நடத்துறாங்க. நீங்கள் வடநாட்டில் ஒரு முறை போய் பாருங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன மதிப்பு கிடைக்கும், எப்படி உங்ககிட்ட பொருள் தரலாம்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழர்களை அவங்க வடநாட்டில் பார்க்குறாங்க. இந்த மோடி அமித்ஷா வந்து தமிழர்களை எப்படி நடத்துறாங்கன்றதை பார்த்தாலே தெரியுதுல. இப்போ தமிழிசையை கண்டிச்சதை வச்சு நம்ம பார்க்குறோம். இப்படித்தான் தமிழர்களை அவங்க ரெண்டாம் தர குடிமக்களாக நடத்துறாங்க. இப்போ ஒரு போரோ வெள்ளமோ நம்ம ஏதோ ஒன்று சந்திக்கும் போது நிதி மறுக்கிறாங்கல்ல, அது என்ன காட்டுது? அவங்க நம்ம மேல வச்சிருக்க வன்மத்தை தான் காட்டுது. இப்போ கூட ஒரு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க புதிய அரசு. எடுத்த உடனே உத்தரப்பிரதேசத்துக்கு 25,000 கோடி.
உத்தரப்பிரதேசத்துக்கு எடுத்த உடனே 25,000 கோடி, தமிழ்நாட்டுக்கு அதுல 5ல் ஒரு பங்கு 5,000 கோடி.
5000 கோடி.
அது இருக்கிறதுலே அதிக வரி வசூல் பண்ணக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு. 2 லட்சம் கோடி, 2.5 லட்சம் கோடி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஆண்டும் ஜிஎஸ்டி வரியில. ஆனால் அதற்கேற்ப நமக்கு நிதி ஒதுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா கிடையாது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டு தமிழர்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக தான் தொடர்ந்து நடத்துறாங்க. தொடர்ந்து எந்த இந்திய ஆட்சி வந்தாலும், பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருந்தாலும், இதே போக்கு இதே இதெல்லாம் கண்டிச்சு பேசக்கூடிய திமுக அரசு கடந்த காலங்களில் காங்கிரஸ் கூட்டணி அரசு வந்து தானே புயலின் போதும் அப்போ நடைபெற்ற பல்வேறு இயற்கை சீற்றங்களின் போது என்ன நிதி ஒதுக்கிட்டாங்க தமிழ்நாட்டுக்கு? சுனாமி எப்போ என்ன நிதி ஒதுக்கிட்டாங்க? ஒன்றுமே கிடையாது. அப்போ எப்படி காங்கிரஸ் நம்மளுடைய இன பாகுபாட்டோட நடத்துதோ அப்படிதான் பிஜேபி நடத்துது. இப்போ இந்திக்காரர்களுடைய ஆட்சி, வடவர் ஆட்சி என்பது எந்த கட்சி ஆட்சியாக இருந்தாலும் தமிழர்களை இரண்டாம் தரமாக தான் பார்க்குறாங்க. அது வந்து எந்த சிக்கலையும் அது வெளிப்படுது.
இப்ப வி.கே. பாண்டியன் குறித்து வந்து ஒரிசால பேசினாங்க. அதாவது ஒரிசாவே ஒரிசா மக்கள் தான் ஆளணும், ஒரியா நாட்டை சேர்ந்தவங்க தான் ஆளணும்னு சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டுல பாஜக அந்த குரல் எழுப்ப மாட்டேங்குது? அதே குரல் வந்து தமிழ்நாட்டுல எழும்புனா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து குரல் சொல்றாங்க, தமிழ்நாட்டை தமிழ்நாடே ஆளுன்னு சொல்றாங்க, 8% வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பிரிவினை சக்திகள் வந்து வளர்றது நல்லதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டுல இந்த குரல் எழும்பக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்.
அவங்க என்னன்னா, இந்திய அரசை பொறுத்த வரைக்கும், ஆரியவாத சக்திகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியா, இந்திய தேசியம், பாரதியன் என்ற முழக்கம் தான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த முழக்கத்தை முன்னுக்கு வச்சுட்டு போகணும்னா இந்திய பெல்ட்லேயே சில இடைஞ்சல்கள் தான். இப்போ வங்காளம், உத்தரப்பிரதேச பகுதியெல்லாம் என்னன்னா அங்கேயே ஒரு இந்திய தலைமை என்ற மாதிரி ஒரு இந்திய தலைமை வரமாட்டுது. அதற்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அங்கே பிரச்சனை. இப்பயே வந்து உத்தரப்பிரதேச தேர்தலில் கெஜ்ரிவால் என்ன முழக்கம் வச்சாரு? உத்தரப்பிரதேசத்துக்கு தொடர்பில்லாத ஆள் மோடினாரு. வாரணாசியில போயிட்டு என்ன பேசினாரு கெஜ்ரிவால்? உத்தரப்பிரதேசத்துக்கு தொடர்பில்லாத ஒருத்தருக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? வாரணாசியில மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை காங்கிரஸ் எப்படி முடுக்கி விட்டுச்சு? மோடி இந்த ஊருக்கு தொடர்பே இல்லாதாரு, அவர் வெளியாளு, அவர் ஒரு அயலார், அவருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டதுனால தான் வாரணாசியிலேயே ஒரு பின்னடைவை சந்திச்சாரு. வாக்கு வித்தியாசம் குறைஞ்சு போயிருக்கு. அதே போல வந்து ஹரியானால என்ன, ஹரியானா வந்து ஹரியானாக்காரங்க தான் ஆளணும், அதான் முழக்கம். பீகார்லேயே பீகார்காரங்க தான் ஆளணும் அப்படின்ற முழக்கம். யார் இப்போ இந்த லாலு பிரசாத், நிதிஷ் இந்த கூட்டணி இருக்குல்ல, இந்தியா கூட்டணி, அதில் என்ன முழக்கம் வைக்கிறாங்க இவங்களை எதிர்த்து, பிஜேபி எதிர்த்து? இப்போ பிகாரியா பகாரியான்னு கேட்டாங்க. பீகார்காரனுக்கு ஓட்டா இல்லை வெளியூர்காரனுக்கு ஓட்டா? அப்போ வெளியூர்காரனை யார்? மோடி அமித்ஷா கும்பல சொல்கிறாங்க. வங்காள நாடு வந்து வங்காள இருக்கே அப்படின்ற முழக்கம் தான் மம்தா பானர்ஜி. ஏன்னா அவங்க வந்து நேரடியாக மோடி கம்பெனியை வந்து குஜராத் கம்பெனி அப்படின்னு பேசுகிறாங்க. குஜராத் இதில் ஒடிசால உங்களுக்கு தெரியும், நேரடியாக இவங்களே வந்து அந்த இன முழக்கத்தை வச்சாங்க. அப்போ என்னன்னா எல்லா இடத்துலையும் வந்து இன சிக்கல் தான் முதன்மையாக இருக்குது. எல்லா இடத்துலையும் முதன்மையான முழக்கம் இன சிக்கல் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா இங்கே வந்து திராவிடம் என்ற ஒரு இனத்தை இவங்க செயற்கையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவே நம்ம டேமேஜ் பண்ணுவதற்கு போதுமானது அப்படின்ற அளவுக்கு தான் பிஜேபி தலைமையெல்லாம் கருதுது. அதனால இந்தியன் திராவிடன் என்ற ரெண்டு இனவாதம் நம்ம மேலே பூசப்பட்டிருக்கிறதுனால தமிழ் தமிழர்னு சொல்ல விஷயமே இப்போதான் ஒரு தேர்தல் கட்சி வழியாக, நாம் தமிழர் கட்சி வழியாக ஏதோ வெளியே வந்து அவங்க ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க. இப்போ பஞ்சாப்ல பார்த்தோம்னா சிறைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனிநாடு கேட்கக்கூடிய சீக்கியர்கள் தனிநாடு கேட்கக்கூடிய ஒருத்தர் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த பியான் சிங்கோடைய மகன், அவர் யார்? இந்த இந்திரா காந்தி கொலை வழக்கில் அவர் சுட்டு கொன்ற பியான் சிங் இருக்கு, அவருடைய மகன் சிறைக்குள்ள இருந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதுபோல பார்த்தோம்னா காஷ்மீர்ல ஒரு தனிநாடு கேட்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒருத்தர் அதுபோல வெற்றி பெற்றிருக்கிறார், சரப்ஜித் சிங் சொல்லிட்டு வெற்றி பெற்றிருக்கார். அப்ப என்னன்னா எல்லா இடங்களிலும் மக்கள் வந்து இன ரீதியாக சிந்தித்து ஓட்டளிக்கக்கூடிய ஒரு முறை வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு அனைத்து இந்தியம், இந்திய தேசியம் அப்படின்லாம் இவங்களால பேசி வெல்ல முடியல. இப்போ எந்த பகுதியில் ராமர் அது இதுன்னு பேசினாங்களோ அங்கேயே பிஜேபி தோல்வி சந்திச்சிருக்கு. அப்போ அங்கே வந்து என்னன்னா ஒரு இன முழக்கத்தை தான் வைக்க முடியுது அப்படின்றது அங்கே உணர்ந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் அப்படியான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டு தமிழர்களே உருவாக்கல. தமிழ்நாட்டு தமிழர்களே என்னன்னா நேரடியாக வந்து ஒரு இந்திய தேசியத்தின் மேல ஒரு நம்பிக்கை வைங்க. இப்போ என்ன இங்கே முதக்க வச்சாங்க? இப்போ காங்கிரஸ் கூட்டணி வந்து என்ன முதக்கம் வச்சது? திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன வச்சாங்க?
தமிழ்நாட்டுல எதுவும் கிடையாது.
ஓ, தமிழ்நாட்டு பிரச்சனையே கிடையாது. இந்திய அரசமைப்பு சட்டத்தை மோடி வந்தா மாத்திடுவாரு, சர்வாதிகாரம் வரப்போகுது, இதைத்தானே பேசிட்டு இருந்தீங்க. காவேரியில மோடி வந்து தண்ணீர் தர விட மாட்டாரு, கர்நாடகத்துல காவேரியில டேம் கட்ட போறாங்க, மோடி அரசு பிஜேபி அரசு அதுக்கு துணை நிற்குதுன்னு யாரும் பேசலையே. தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசலையே. நீட்னால இவ்வளவு மாணவர்கள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க, நீட்டை நீக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் கூட்டணி ஓட்டு போடுங்கன்னு யாரும் பேசலையே. தமிழ்நாட்டு பிரச்சனைகளே முதன்மைப்படுத்தாமல் போலியாக செயற்கையாக இந்திய தேசியவாதத்தை தான் முதல்ல முன்வைக்கிறாங்க. அப்ப இங்க வந்து ஒரு இப்படியான ஒரு ஊர்ல வந்து ஒரு இந்திய தேசியமே முழக்கமா இருக்கும்போது இங்க ஒரு இன முழக்கம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கருதி இருக்கலாம். இப்ப நமக்கு என்னன்னா நடைமுறையில என்னன்னா இங்க இந்திய தேசியமோ தமிழ் திராவிடமோ ஒரு செயற்கையான ஒரு ஏதோ முகமுடிய தமிழர்கள் மேல போத்தி இருக்கிறாங்க. அப்போ வந்து இயல்பாக தமிழ் இனத்துல ஒரு தமிழருக்கான ஒரு ஆற்றல் ஏதோ ஒரு வகையில கட்சியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி போல மேல வந்தா நல்லது. அப்படி வந்தாதான் ஒரு தேர்தல் அரசியல் தளத்திலேயாவது இது போன்ற சக்திகள் மேல வந்து ஒரு திராவிடமோ இந்தியமோ ஒரு கட்டுக்குள்ள வைக்கப்படுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அதன் பிறகுதான் தமிழின மக்கள் தங்கள் உரிமை போராட்டங்களை மேல கொண்டு வர முடியும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அவ்வளவுதான்.
இல்லை, தமிழ்நாட்டுல ஏன் அந்த குரலை எழுப்ப முடியலைங்கிற, அதாவது மற்ற மாநிலங்கள்ல வந்து ஆந்திரா வந்து தெலுங்கு ஆளணும், கர்நாடகா கன்னடா ஆளணும் அப்படின்லாம் குரல் எழுப்புது. தமிழ்நாட்டுல எழும்புதா மட்டும் ஏன் பிரிவினைவாதமா இனவாத சக்தியா பார்க்கப்படுது? அது வந்து பிஜேபியும் அந்த கருத்து சொல்றாங்க, திராவிடமும் அந்த கருத்து சொல்றாங்க. மற்ற மாநிலங்கள்ல எழுப்பும்போது வி கே பாண்டியன் பத்தி சொல்லும்போது வி கே பாண்டியனுக்கு ஆதரவா இங்க உள்ள அரசியல்வாதிகள்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல எழுப்புனா அது எதிராக இருக்கு.
அப்ப அங்கெல்லாம் அங்கன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் இந்தியாவில் வந்து தமிழ்நாடு, காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்கள், பஞ்சாப் போன்ற இடங்கள் வந்து தேசிய உரிமை போராட்டங்கள் இந்தியாவிலே மூத்ததாக இருந்தது. தமிழ்நாடு வங்காளியருக்கு இப்போ சொல்றாங்க, 2024 சொல்றாங்க தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லிட்டு தமிழறிஞர்கள் 1938 முழக்கம். இந்தியான்னு ஒரு நாடு வருவதற்கு முன்பே 1938 தமிழ்நாடு தமிழருக்கேன்னு நம்ம தமிழறிஞர்கள் முற்போக்கு முழக்கம் கொடுத்தாங்க. அதற்கு பேரணியெல்லாம் போச்சு. பெரியார் அதை ஆதரிச்சு கையெழுத்துலாம் இது பச்சை குத்திக்கோங்கன்னுலாம் சொன்னார். இந்த மாதிரி அது ஒரு வளர்ச்சி பெற்றது. ஆனால் இந்த மாதிரி தேசிய கருத்துக்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய இடத்துல போய் திரும்ப நம்ம தமிழ் தமிழர் தமிழ்நாடுனா அது அடுத்த கட்டத்துக்கு போகும். அங்கே வந்து இப்போ ஒரு தனிநாடு உணர்வு மேலே வரும் அப்படின்றதுனால இங்கெல்லாம் அது வேணாம். இப்போ மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் இந்த மாநில உணர்வுகள் இருந்தாலும் கூட அங்கெல்லாம் இந்திய தேசிய கட்சிகள் தான் ஆண்டுட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் வந்து கன்னட இனவெறியோடு அந்த மக்கள் இருக்கிறாங்க, அந்த அரசு இருக்குது. அங்கே திரும்ப திரும்ப காங்கிரஸ் பிஜேபி ஜெயிக்கும். அது போல மற்ற மாநிலங்களில் ஜெயிக்கும். இப்போ கேரளாவில் பார்த்தோம்னா திரும்ப திரும்ப இடதுசாரிகளும் காங்கிரஸும் இந்திய தேசியவாதிகள் தான். ஆனால் அவங்க இனத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தோம்னா அந்த இந்திய தேசியத்துக்குள்ள தான் அவங்க இன முழக்கங்கள்லாம். வங்காளம் எல்லாம்னா அந்த மாநிலமாக அது இருக்குமே தவிர வங்காளம் தனி நாடுன்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜிலாம் போக மாட்டாங்க. அண்ணா தமிழ்நாட்டில் மட்டும் என்னன்னா தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற முழக்கம் வந்தால் அது ஒரு தனிநாட்டை நோக்கி தான் போகும், தமிழருடைய இறையாண்மை மீட்பை நோக்கி தான் போகுன்றதெல்லாம் உணர்ந்து இருக்கிறாங்க. அதனால தான் இந்த பகுதியில் மட்டும் அதெல்லாம் பேசக்கூடாது. காஷ்மீர், பஞ்சாப், தமிழ்நாடு, வடகிழக்கு மாநிலங்கள்ல
மற்ற இடங்கள்ல பேசினா மற்ற இடங்கள்ல வந்து முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் தான் போவாங்க.
அவ்வளோதான். அதை தாண்டி சிந்திக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் இந்திய தேசியத்தை ஏற்றுக்கிட்டு அதை பேசக்கூடியவங்க. அந்த இந்திய தேசியத்துக்குள்ளதான் இது கட்டுப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்குள்ள வந்து சின்ன சின்ன தகராறு, அவங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் தகராறு இருக்கு, குஜராத்துக்கும் உத்தரகாண்டுக்கும் தகராறு இருக்கு, மத்திய பிரதேசத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அது ஒரு தேசிய இனத்துக்குள்ள அவங்க வச்சுக்கிற பிரச்சனை. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு உரிமை பறிப்பு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து காவல்துறை உரிமையை பறிச்சு நீ என்ஐஏ கிட்ட கொடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம். அப்ப என்ன நினைக்கிறோம், நம்ம மாநிலத்தினுடைய உரிமையை பறித்து அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க நாம நினைக்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேசக்காரன் என்ன நினைக்கிறான்னா நம்ம மாநில உரிமையை பறித்து நம்முடைய மத்திய அரசு வலிமை பெற்றிருக்கிறதுன்னு நினைக்கிறான். நீங்க வந்து நீட்ல போச்சுன்னா நம்ம மாநில அரசுடைய உரிமை போச்சுன்னு நினைக்கல, நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வலிமையா இருக்கு. பீகார்லாம் அப்படிதான் நினைப்பான். ஏன்னா அவனுடைய கவர்மெண்ட் அது. இந்திய அரசு என்பது தொடர்ந்து அவங்க சார்பா இருக்கிறதுனால இந்த உரிமை பறிப்புகள்லாம் நாம தான் உரிமை பறிப்புன்னு சொல்றோம். அவன்லாம் இதெல்லாம் வாய்ப்புகளா பாக்குறான். இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீட் வழியா தமிழ்நாட்டை கொள்ளடிக்கலாம், ஜிஎஸ்டி வழியா தமிழ்நாட்டு வரி பணத்தை உரிமை அங்க வந்து பாலம் கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த வகையில பார்த்தோம்னா அவங்க எல்லாம் ஒரு இந்திய தேசியத்தோட சமரசம் பண்ணி தான் அவங்க எல்லாத்தையும் பேச முடியும். எந்த இனமுழக்கம் போட்டாலும் இந்திய தேசியத்துக்குள்ளதான். ஆனா தமிழ்நாட்டுக்கு பார்த்தோம்னா இந்திய தேசியத்துக்கு முன்னாலேயே இந்தியான்னு ஒரு நாடு பிறப்பதற்கு முன்னாலே 38ல இருந்து தமிழ், தமிழர், தமிழ்நாடுன்னு வந்திருக்கோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு நாட்டு உணர்வை பேசியிருக்கிறோம். 10ஆம் நூற்றாண்டுல வந்து இது நாடு மொழி இனம்லாம் இல்லாத ஒரு பீரியட் 10ஆம் நூற்றாண்டு. அப்பயே வந்து இளம்பூரணார் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதும்போது நும் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்க அப்படின்றார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு நாடும் இனமும் மொழியும் சேர்ந்த ஒரு மண்ணாகத்தான் தமிழ்நாடு இருந்திருக்கு. அதனால இந்த மண்ணில் அது பேசுறது டேஞ்சர் அப்படின்னு கருதிட்டு தான் அவங்க அதை பேச மாட்டாங்க. ஒரு தமிழ்நாடு இப்போ வந்து கீழடி இருக்கு, அந்த இடத்துல ஒரு பெரிய தொன்மையான மொழி கல்வெட்டெல்லாம் கிடைக்குதுன்னு அதை முதல்ல மூடுன்னு அவசரப்பட்டது யாரு? பிஜேபி ஆட்சி தான். முதல்ல மூடு அப்படின்ட்டு யார் அதை தோண்டினாங்கன்னு கேட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணனை தூக்கி அசாமில் தூக்கி போட்டாங்க. அப்ப ஏன் வந்து அதை மூடணும்னு சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் எங்க தோண்டினாலும் கல்வெட்டு கிடைக்கும், எங்க போனாலும் ஒரு மூத்த தொன்மையான எழுத்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான இடம். ஏன்னா இந்தியாவுக்கே ஒரு மூத்த இடம். இப்ப இந்த ஊர்ல வந்து அதை வந்து தட்டி எழுப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையோட தான் அவங்க அதை அணுகுறாங்க.
இப்போ இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். என்னன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இந்த அமித்ஷா நிகழ்வுக்கு வந்து இங்கே உள்ள தமிழர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் அதே வேளையில பிஜேபியை வந்து நம்ம 40 தோற்கடிச்சோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பெரியார் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறது நம்ம? உண்மையிலேயே பெரியார் தான் அதுக்கு காரணமா?
என்ன பெரியார் காரணம் அதுக்கு? என்ன பெரியார் காரணம்ன்றாங்க?
இல்ல, அதாவது நாங்க வந்து பகுத்தறிவா பாக்குறோம். தமிழ் பிஜேபியை தோற்கடிச்சாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், அதனாலதான் நாங்க வந்து இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி.
இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி என்பதே பார்த்தோம்னா ஆரிய எதிர்ப்பு என்பதே 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. பெரியார் வந்து ஆரியத்தை எதிர்த்தார் என்பதில் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவர் ஆரிய எதிர்ப்பு, வர்ணாசிரம எதிர்ப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்லாம் அவர் செஞ்சிருக்காரு. அதில் யாரும் அதை வந்து யாரும் மறுக்கலை. ஆனால் அவருக்கு முன்பாகவே பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தமிழ் இனத்தில் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம ஆரிய படைகளை விரட்டி அடிச்சது பெயர் பெற்ற மன்னர்கள் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, என்ன நடந்தாலும் பெரியார் தான் காரணம் சொல்றாங்களே, அதுல இது ஒண்ணு.
ஆமாம், அந்த மாதிரி தொடர்ந்து ஆரிய எதிர்ப்புலேயே நம்ம இருக்கிறோம். படுத்தா கூட வீட்டில் வடக்கில் தலை வச்சு படுக்காதன்னு சொல்லக்கூடிய ஊர் இது. இப்போ அந்த அளவுக்கு வடக்கோடு ஆரியத்தோடு சமரசம் இல்லாமல் எல்லா வகையிலையும், பண்பாட்டு வகையிலையும், மொழி வகையிலையும், ஆன்மீக வழியிலும் தொடர்ந்து ஒரு ஆரிய எதிர்ப்புணர்வு என்பது தமிழ் மண்ணில் மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மண்ணில் இயல்பாகவே அந்த பகுத்தறிவும் இருக்கு. அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயகர்னு இருக்காரு. அவர் வந்து நாயகர்னாலும் வன்னியர். அவர் 1800களிலே பத்திரிகை நடத்தி மிக மிக கடுமையாக இந்த புராண குப்பைகளை பெரியாருக்கு முன்பே சாடியவர். ஒரு ஆரிய எதிர்ப்பை கட்டுரைகளாக இது பண்ணவர், நாத்திக கருத்துக்களை பேசியவர். அந்த மாதிரி நம்ம ஊர்ல தொடர்ந்து அந்த இது இருந்துகிட்டே இருக்கு. இப்போ பெரியார் முன்னாலே பல பேர் இருந்திருக்கிறாங்க. 30களில் 40களில் பெரியார் வந்து ஒரு பப்ளிக் லீடராக இருக்கும்போது அதை பற்றி நிறைய பேசியிருக்காரு. ஒரு வர்ணாசிரம எதிர்ப்புலாம் பேசியிருக்காரு. அதெல்லாம் நம்ம ஒன்றும் எதிர்க்கல. நேரடியாக அவர்கிட்ட இருந்து எல்லாம் தொடங்குச்சு அப்படின்ற போது சொல்லும்போது தான் நம்ம அதை மறுக்கணும். அப்படி கிடையாதுங்க, அது முன்னாலேயே இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி.